இப்போ தமிழ்நாட்டுல 3ல 1 பங்கு நம்முடைய தேவையான அரிசி தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உற்பத்தி ஆகுது. எல்லா இடத்துலயும் கூட்டு குடிநீர் திட்டம்னு சொல்லி தமிழ்நாட்டுல 3ல 2 பங்கு மனிதர்கள் காவிரி தண்ணி குடிக்கிறான். 11 மாவட்டங்கள்ல 2 கோடி விவசாயிகள் விவசாயம் பண்ணி இருக்கிறான். வீராணம் தண்ணி தான் சென்னையில இருக்கவங்க அத்தனை பேரும் குடிச்சிருக்காங்க. மந்திரி, எம்எல்ஏ, எம்பி எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதை அவ்வளவையும் மாத்தி அதை நிலக்கரி சுரங்கமாகவும் மீத்தேன் சுரங்கமாகவும் மாத்துற வேலையில மத்திய அரசாங்கம் கம்பெனிக்காரனுக்கு ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்பரேஷன் ஒப்பந்தம் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கான் 2010. அப்போ இந்தியாவுல எல்லாரும் சாப்பிடணும்னு இந்த அரசாங்கம் திட்டம் வச்சிருந்தாக்க நெல் விளையிற களஞ்சியத்தை வந்து நிலக்கரி சுரங்கமா மாத்துவாங்களா? ஆகையினால இப்ப இருக்கிற அரசு நம்முடைய அரசு இல்ல, மந்திரி நம்ம மந்திரி இல்ல, நம்ம எம்எல்ஏ இல்ல, நம்ம எம்பி இல்ல. நம்ம எம்எல்ஏ, நம்மள எம்பி, நம்ம மந்திரி, நம்மளுடைய ஆட்சியெல்லாம் இனிமேல் தான் வரணும். வரும்போது இந்த நிலம் விவசாயிகள் கையில இருக்கும்.